வணக்கம், நம்ம மீண்டும் சந்திக்கிறோம். இப்போ வந்து ராக்காயி கோயில் சுனை நீரை பார்க்க போகிறோம். வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த பக்கம் வராங்க, இந்த பக்கம் மேலே ஏறுறாங்க. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்க விசேஷம். ரெண்டாவது இன்றைக்கி லீவு நாள், கந்த சஷ்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் எனக்கே இது இதுக்கே மூச்சு வாங்குதப்பா. எல்லாம் பெரியவங்களாக வராங்க. இங்கே பாருங்கள், குரங்கு பாசமாக நிறைய பேர் கொடுக்குறாங்க. பரிவோடு அது சாப்பிடுது, நல்லா தான் இருக்குது.
அது பறியோட சாப்பிடல, வேற வழி இல்லாம சாப்பிடுது.
என்ன ஆ வேறு வழி இல்லாமல் சாப்பிடுதா?
ஆமா,
இங்கே பாருங்கள், வந்துட்டோம். இது வந்து மேலே பெருமாள் கோயிலா?
ராக்காயி தீர்த்தம்.
ராக்காய் தீர்த்தம். அப்படியே பாருங்கள், இயற்கையின் அழகுடன் மதுரை ராக்காய் கோயில், கள்ளழகர் கோவில்.
நிஜமாவே ஒரு சின்ன மலை தான் இருந்தாலும் கொஞ்சம் மூச்சு வாங்குது இல்லைம்மா? மூச்சு வாங்குதுல?
வாங்குதான் மூச்சு. மேல ஏறும்போது வாங்கும், கீழே இறங்கும் போது போயிடும்.
ஆ,
வரும்போது கால் நடுங்கும்.
ஒரு திருப்பதியை பார்த்த மாதிரி இருக்குது. திருப்பதிலையும் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வசதி இங்கே திருப்பதியில் இல்லை. ஒரு மேடாக இருக்கும், ஒரு நீளமாக செங்குத்தாக தெரியும். இங்கே வந்து அது மாதிரி இல்லை, அழகாக இருக்குது. இல்லை
அம்மாவை இருந்து கூட்டிட்டு வரலாம்லப்பா நீங்க.
ஓப்பனிங் பை ஒரு செகண்ட்ரா, ஒரு செகண்ட்.
போட்டோ தண்டாரு.
ம் நுங்கை தீர்த்தம், தைல காப்பு உற்சவம், நுங்கை இருக்கிறாங்க பாரு குட்டி.
வைங்க வைங்க, கட் பண்ண.
ராக்காயி அம்மன், அப்புறம் பேச்சி, அந்த ரெண்டு அம்மனும் பார்த்து பார்த்துட்டு வந்தோம். நல்லா உள்ள குளியல், அருமையான குளியல், நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தது. அருமையான குளியல். அந்த ஊற்று தண்ணியை காமிச்சாங்க எப்படி வருதுன்ட்டு. அந்த ஊற்று தண்ணியிலேருந்து ஒரு பைப்பை சொருவு கூட செய்யலை, மேலே தான் வச்சுருக்காங்க. அதுலேருந்து தான் அந்த தண்ணி வந்து எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா இருந்தது. இதை முடிச்சுட்டு அடுத்து முருகரை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ கையை காமிக்கிறாங்க தெரியுமா, அது என்னன்னு தெரியும்னா அழகர் மலையில் ராக்காயி கோயிலில் நம்ம பார்க்குற வௌவால்கள். இங்கே பாருங்கள், வௌவால்கள் எவ்வளோ வௌவால் பாருங்கள். ஆக்சுவலாக வௌவால் மாதிரி நம்ம தான் இருக்கிறோம். மனுஷன்தான் வௌவால் மாதிரி நடந்துக்கிறான், அவனோட குணங்கள் விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் வௌவால் நிஜமாகவே எவ்வளோ வௌவால் பாருங்களேன். பாருங்க அந்த கட்டை என்னது அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அப்படியே எல்லாம் கொத்து கொத்தாக தொங்குது பாருங்கள். அவ்வளோ பெரிய மலையில் எவ்வளோ வௌவால். இங்கே இது மட்டும் இல்லை பாருங்கள், பெரிய பெரிய வௌவால் பார்க்கணுமா, ஆஸ்திரேலியா வௌவால் கூட இங்கே வந்திருக்குதுன்னாங்க. நம்மளும் அதையும் பார்ப்போம். அது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆஸ்திரேலியா வௌவால்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தார், அப்போ தான் சொன்னார், இதெல்லாம் ஆஸ்திரேலியா வௌவாலுங்க, பெருசு பெருசாக இருக்கும் தலையெல்லாம் அப்படின்னாங்க. இதை அழகர் மலையில் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சும்மா சொல்கிறேங்க, ஆஸ்திரேலியா மலையில் இதெல்லாம் கிடையாது, நம்ம இந்திய வௌவால்கள் தான்.
நம்ம கள்ளர்கள் கள்ளழகர் மலையிலலாம் இருக்கோம். இங்கே சுனை நீர், கங்கை நீர் பார்த்தோம். இது இல்லாமல் ரெண்டு சுனை நீர் இருக்குது. ஆனால் வந்து பாதுகாப்பு வசதி இல்லாமல் அது போக விடலை. அரசாங்கமும் சுற்றுலாத்தலம் போக விடலை. ரெண்டு சுனை நீர் உள்ளே இருக்குது கீழே. இது இல்லாமல் நீங்கள் சிங்கத்தை காட்டில் பார்த்துருப்பீங்க, ஜூவில் பார்த்துருப்பீங்க. அந்த அழகர் மலையில் அழகர் மலையில் கந்த சஷ்டியை முன்னிட்டு ஆறு படை வீடு முருகரை வச்சுருக்காங்க. அதுதான் காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. அழகர் மலை, அழகர் மலை, அழகர் மலை ஆறாம் படை வீடு. திரு
அவங்க
தொலி சாப்பிடும் குரங்கு.
ஐயோ ஐயோ,
அழகர் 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 மலை வந்தோம், முருகரை பார்த்தோம். ராக்காய் ராக்காய் கோயிலை போய் பார்த்து அந்த நீர், அந்த சுனை நீரில் குளித்தோம். அடுத்தது முருகரை பார்த்தோம். கீழே அடுத்தது வந்து கள்ளழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கே தான் இருக்கோம். இங்கே பாருங்கள்,
இவன் தான்டா புள்ள பிடிக்கிறவன். இல்ல சொல்லு தம்பி, இல்ல சொல்லு தம்பி, வெள்ளையா இருக்க பிள்ளை நம்பாது.
எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் இருக்கோம். பதினெட்டாம் படி கருப்பு, கள்ளழகர், ஆறாம் படை வீடு, மூணும் ஒரே இடத்துல இருக்குங்க. ரொம்ப விசேஷம். முதல் முறையாக நானும் க கருப்பண்ண சுவாமியை பார்க்க வரேன். மகிழ்ச்சியாக இருக்குது. வருடத்தில் இரண்டு முறை திறப்பாங்கன்னு சொன்னாங்க. அங்கே தீபம் ஏற்றுவாங்க ஐயாவுக்கு.